மிடில் கிளாஸ் பேமிலி நு பதிலா காசோலை நு வச்சிருக்கலாம். படம் பேமிலியா உட்கார்ந்து பார்க்கலாம். வருமானமோ பதினைந்து ஆயிரம். அதை வச்சு தட்டு தடுமாறி குடும்பம் நடத்தும் முனிஷ்காந்த் விஜயலட்சுமி தம்பதிகளுக்கு பூர்வீக சொத்து வழியாக ஒரு கோடி செக் கிடைக்கிறது. கனவுகள் பறக்குது. எதிர்பாராத விதமா அந்த செக் தொலைந்து போக பிறகு என்னானது என்பது தான் மிடில் கிளாஸ் கதை. விஜயலட்சுமிக்கு நல்ல ரோல், வெறுப்பு வர அளவுக்கு நடிச்சு கொட்டிருக்காங்க. முதல் பாதி சீரியல்தனமாகவும் இரண்டாம் பாதி சினிமாதனமாகவும் இருக்கு. ஆஹா அளவுக்கு நல்ல படம், ஓஹோ அளவுக்கு கொஞ்சம் கம்மி தான். குடும்பத்துடன் சேர்ந்து செலவிட அருமையான படம். கிஷோர் முத்துராமலிங்கம் பாராட்டுகள். கிடைத்த பணத்தை ஷேர் செய்து கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுத்துவிட்டு நெஞ்சுக்கு நிம்மதி என்று வயக்காட்டில் படுத்திருக்கும் ட்ரோன் ஷாட் அட்டகாசம். மீண்டும் அதே கை தட்டல்கள். ஆச்சரியமாக உள்ளது. முனிஷ்காந்த் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஒரு நல்ல திரைப்படம். இதே மலையாளத்தில் வந்தால் கொண்டாடுகிறோம், தமிழில் தவறவிடுகிறோம். அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல மூவி. முனிஷ்காந்த் அவர்கள் அவரின் திறமையை நன்றாக காண்பித்துள்ளார். ஆனா இந்த படத்தில சொன்ன மாறி தனக்கு மட்டும் கிடைச்ச போதும்னு நினைக்காம நம்மள சுத்தி உள்ளவர்களுக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயம். உண்மையில் அப்படி ஒன்னு நமக்கு நல்லது நடந்தானா செய்யறதுக்கு அப்படின்னு என்னுடைய கருத்தா இருக்கு.